கல்வித்துறை அதிகாரிகளுடனான கலந்துரையாடல் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் கல்வி அமைச்சில் நடைபெற்றது.
මේ පාසල් අතර තියෙන අසමානතාවය. ඔය අසමානතාවය නිසාම තමයි මේ අධ්‍යාපන ක්ෂේත්‍රයේ දරුවන්ගේ පැත්තෙන් සහ මේ ඉගෙනුම් ඉගෙනීම් ක්‍රියාවලිය තුළ අද දවසේ තියෙන බරපතල ගැටලු බහුතරයක් අපි දකින දුර්වලතා ප්‍රමාණයක්ම නිර්මාණය වෙලා තියෙන්නේ පහේ ශිෂ්‍යත්වය තුළ දෙමව්පියන් සහ දරුවන් පීඩාවට ලක්වීම, තරඟකාරීත්වය, දූෂණය, වංචාවට තුඩු දෙන පරිසරයක් ඇතිවීම, දරුවන් පීඩාවට පත්වීම, ගුරුවරුන් පීඩාවට පත්වීම, විදුහල්පතිවරුන් පීඩාවට පත්වීම.
பாடசாலைகளுக்கிடையில் காணப்படுகின்ற வேறுபாடு கல்வித்துறையில் பிள்ளைகளின் பக்கத்தில் கல்வி கற்றல் செயற்பாடுகளில் இன்று பாரிய பிரச்சினைகளை உருவாக்கியுள்ளது. தரம் ஐந்தில் உள்ள மாணவர்கள் அவர்களது பெற்றோர் அழுத்தத்தை எதிர்கொள்கின்றனர். போட்டித்தன்மை, ஊழல் மோசடிக்கு சார்ந்து செயற்படுகின்ற சமூகம் உருவாக்கப்படுதல், பிள்ளைகள் ஆசிரியர்கள் பிரச்சினைகளை எதிர்நோக்குதல், இவை அனைத்துக்கும் மூல காரணம் எங்கிருந்து வருகின்றது என பார்த்தால் அது வேறுபாட்டினாலேயே வருகின்றது. அதனால் பாரிய தாக்கம் ஏற்படுகின்றது. எமது கொள்கையில் இந்த வேறுபாட்டை இல்லாமலாக்குவதற்கு நாம் பிரயத்தனம் மேற்கொண்டு வருகின்றோம்.
මේ සියල්ලටම අපි බැලුවොත් මූලික පදනම කොතනින්ද එන්නේ කියලා මේ ඇති වෙලා තියෙන අසමානතාවය ඒකට විශාල බලපෑමක් ඒ ඒක තුලින් සිද්ධ වෙනවා.
நியாயமான கல்வி கட்டமைப்பினை உருவாக்க முயல்கின்றோம். இங்கு இடம்பெறுகின்ற மாற்றம் மிகவும் பெருமதி வாய்ந்தது. பல சவால்களை நாங்கள் எதிர்நோக்குவதற்கு தயாராக உள்ளோம்.
අපේ ප්‍රතිපත්තිය තුළ අපි උත්සාහ කරන්නේ මෙන්න මේ අසමානතාවය ආමන්ත්‍රණය කරන්න අපි විශාල උත්සාහයක් ගන්නවා.
இதற்காக பெற்றோர்களாக, நாட்டின் பிரஜைகளாக இந்த பொறுப்புகளை ஏற்று தலையீடு செய்யுமாறு நான் உங்களிடம் கோரிக்கை விடுக்கின்றேன்.
මීට වඩා සාධාරණ අධ්‍යාපන පද්ධතියක් වැසියන් ලෙසත් මේ වගකීම බාර අරගෙන මැදිහත් වෙන්න.
இந்த மாற்றம் ஏற்படுவதற்கான சிறந்த சந்தர்ப்பம் இதுவென நான் நினைக்கின்றேன்.
ඒ වෙනස, ඒ පරිවර්තනය කරන්න හොඳම